வாய மூட்றி வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
ஒரு குரல் ஒலியில நீங்க கேக்குறீங்க, ஒரு காவல்துறை ஆய்வாளர், அவங்க அப்பாவும் ஆய்வாளர், ஒரு பொறுப்புள்ள ஒரு அதிகாரி மனைவி அடிச்சதை தங்கச்சிக்கிட்ட சொல்லி எப்படி ரசிக்கிறார் பாருங்க. அவரெல்லாம் பணி நீக்கம் செய்யறது சிறைப்படுத்துறதா இல்ல, பணி நீக்கம் செய்யணும், கடும் தண்டனை மூலம் ஒழிக்கணும். இல்லைன்னா தங்கச்சி திருதை அவங்களுக்கெல்லாம் நடந்தது மாதிரி நாடங்களும் எத்தனை பெண்களுக்கு நடக்குது, வெளியில சொல்ல முடியாம தவிக்கிறதுலாம் ரொம்ப இருக்குது. கொடும் சட்டம் தான். உளவியலா நம்மளே இப்ப எப்படி இதை ஏத்துக்கிறதுன்னு பாருங்க. வரதட்சணை வாங்கி திருமணம் செய்யற முறையை எப்படி பாருங்க. நம்ம பொண்ணை எப்படி கட்டி கொடுக்கறது, அப்போ நாளைக்கு நம்ம தங்கச்சி எப்படி கட்டி கொடுக்கறது, அப்படித்தானே பார்க்கணும். அந்த பெண்ணே அந்த ஆய்வாளர் சொல்லும் போது என்னன்னே இப்படி பேசுற, ஒரு பொம்பளை எப்படி நீ அடிப்பேனா? அவன் சொல்றாரு, காலை மடக்கிட்டேன், தாங்கி தாங்கி நடந்தா முகத்தையெல்லாம் கீறி விட்டுட்டேன், உதட்டுல குத்திட்டேன், ரத்தமா வருதுன்னா அதை ரசிக்கிறது இல்லை. அது வந்து நம்ம மரபுல இல்ல. வீட்டுக்கு வர்ற மருமகளை செல்வ மகள் அப்படின்னு சொல்றதுக்கு தான் மாட்டு பெண். மாடுன்னா செல்வம்னு பொருள் வருது, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் மாடெல்லாம் மற்றையவைன்னு செல்வத்தை குறிக்கிறதா. அப்ப பெண்ணையே ஒரு பெரிய சீதனமாகவும் ஒரு பொண்ணாவும் தான் கருதணும். நீங்க பொண்ணை வந்து போக பொருளாகவும் வர்த்தக பொருளாகவும் கருதுற மரபு நம்மள்ட இல்ல, நம்மள இல்ல அது. அப்ப அந்த மாதிரி இதுல வந்து இன்னைக்கு நுகர்வு கலாச்சாரம் வந்த பிறகு அது என்னன்னா 100 பவன் வேணும், 200 பவன் வேணும், அதையும் ஒரு பணம் காய்க்கிற மரம் போல வியாபார பண்டம் போல கருதுறது இருக்குல்ல, அதுதான் இங்க அந்த நோய் தான் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கு கட்டும் சட்டம் இப்ப நான் என்னுடைய ஆட்சியின் வரைவில் கொடுத்துருக்கேன் பாருங்க. நீ வரதட்சணை வாங்கிட்டான்னு தெரிஞ்சிருச்சுன்னா அரசின் எந்த உரிமையும் கிடையாது. குடும்ப அட்டையை துண்டிச்சு விட்டுருவேன், எல்லாத்தையும் முடிஞ்சிடும். உன் குடும்பத்துல எத்தனை குட்டிக்காரணம் போட்டாலும் அரசு வேலை கிடையாது. நீ மாமியார் வீட்டுல காசு வாங்கினீங்களா அதை வச்சு சாப்பிட்டு கண்டு போயிருவேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி கடும் சட்டத்தின் மூலம் ஒழிக்கணும், இல்லைன்னா அது கஷ்டம்.